நீங்கள் வந்து என்னை பற்றி எங்கள் ஊருக்கு வாங்க, நான் பொய் சொல்கிறது உண்மையாக பொய்யா சொல்லி நீங்கள் விசாரிங்க தயவுசெய்து. என்னத்துக்குன்னா அது வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ பெரிய நடிகர் வந்து ஒரு நடிகர் சங்க தலைவர் வந்து அவங்க அம்மா அப்பாவை இப்படி வச்சுக்கணும் யாரும் நம்பலை. நீங்கள் நம்புறீங்களா இல்லையா தெரியாது. நீங்கள் இன்றைக்கி கூட வரலாம், எனக்கு முன்னாடி கூட நீங்கள் போகலாம். நீங்கள் செங்கல்பட்டில் வந்து போய் எல்லாருக்கும் தெரியும் Nassar வந்து. சார் நான் ஒன்று சொல்லிட்டேன் சார், ரம்ஜான் மாதம் பக்ரீத் மாதம் வந்தால் எல்லா பிச்சைக்காரங்க எங்கள் வீட்டு கேட்டில் தான் நிற்பாங்க. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, Nassar வந்து பணம் நிறைய கொடுத்துட்டு போகிறாரு, வந்து நின்றுங்கன்னு அரை நாள் உட்காந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த டைம் கூட வந்து அரை நாள் உட்காந்துங்கன்னா அவங்க டோக்கன் கேட்குறாங்க. டோக்கன் கொடுங்க சார், காசு கொடுங்க சார். எங்கள் நிலைமை எல்லாருக்கும் நாங்கள் சொல்ல முடியாது. கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் எங்கன்னா வசதி இல்லாதவங்க. நான் ஒரு டைம் நல்லா சம்பாரித்தேன், அது வச்சு தான் நான் வாழ்ந்துன்னு கண்டி நான் வந்து பெரிய பணக்காரன் இல்லை, சரியா? அவங்க அம்மாவை வந்து இந்த கண்டிஷனில் வச்சு அவங்க வச்சுருந்தது வந்து அவங்க கமிலா தான். கமிலா மேனேஜர்னால் எல்லாரையும் ஒரு நல்லபடியாக வச்சுருந்துருக்கலாம்ல. என்னோட இது அது எல்லோரும் நல்ல அவங்க குடும்பம் மட்டும் செழிப்பாக வச்சுட்டு எங்கள் குடும்பத்தை வந்து கிட்டத்தட்ட நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த ஃபோட்டோ, நான் சும்மாலாம் போடல. இது வந்து அவங்க அன்றாட வாழ்க்கை. அப்புறம் மீதி என்னோடய பர்சனலாக பேசணுன்னா, நான் பர்சனலாக பேசுகிறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. டைமு தான் நான் பேசுவேன். பட் வந்து அதுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு பர்சனலாக கூட நீங்கள் மீட் பண்ணலாம். என்ன நீங்கள் என்ன சார் விரும்புகிறீங்க, சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த Press Meet மூலியமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு இந்த Press Meet மூலியமாக என்ன சொல்ல போகிறேன்னா, இவங்க வந்து எங்களை கவனிக்காத ஆளுங்க. இது நாசரோட அம்மா அப்பா, நாசரோட அம்மா அப்பா, Nassar அம்மா அப்பாவுக்கு வந்து அவ்வளோ ரைட்ஸ் இருக்குது. பையனை பார்த்தா அவங்க பயப்படுவாங்க. என்னத்துன்னா அவன் நடந்த முறை அது. நீங்கள் வந்து Nassar வந்து ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் வந்து பேசியிருக்கான், த பஃப்டா எக்ஸலண்ட் ஸ்பீச்சுன்னு கேட்டு பாருங்கள். Nassar வந்து நடிகன் ஆக்குனது வந்து எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவுக்கு வந்து சில சொத்துக்கள், நிறைய சொத்துக்கள் இருந்துச்சு. அது அழித்து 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 நாடகம் போடுறேன், ஸ்டேட் ட்ராமா போடுறேன், கூத்து பட்டுறேன் போடுறேன் சொல்லிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவர் கிட்டத்தட்ட எதுவுமே எந்த ஹெல்ப்லெஸில் ஆகிட்டார். அவர் ஆகிட்ட பிறகு அவருக்கு ஹெல்ப்பே பண்ணல. அவருக்கு என்னான்னு கூட திரும்பி கூட பார்க்கல. அவரே கேளுங்க, நான் சொல்கிறது பொய்ன்றதுன்னா அவரே கேளுங்க. நீங்கள் வந்து எனக்கு கமல் சாருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஆள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நல்லவராக ஒரு கேண்டிடேட் அறிவிக்கிறேன்னு இருக்கார். இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு எனக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும் கமல் சார். எனக்கு வந்து நான் இது வந்து பொய்யான தகவலாக சொல்ல முடியாது. ஒரு மீடியாவில் உட்காந்துன்னு வந்து நான் நாசரோட அம்மா அப்பா கிட்ட வந்து நான் பொய்யான தகவல் சொல்ல முடியாது.
ஆகையால் ஒருவேளை கமல் சாருக்கு வந்து இன்றைக்கி தெரிஞ்சிருக்கலாம் இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனை இன்றைக்கி எடுத்தீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லுங்கள், எனக்கு பதில் சொல்லுங்கள். தயவு செய்து கூப்பிட்டு கூட பேசுங்க. நான் அது வந்து நான் கண்டிப்பாக நான் வரேன். எனக்கு வந்து ஒரு பதில் வேணும். எப்படி அவங்க ஒரு நடிகர் வயசாகிட்ட பிறகு அரசியல் அப்படி வந்து நான் அதுக்கு வந்து நான் ஊக்கம் கொடுக்க தயார் இல்லை. அதனால வந்து கமல் சார் வந்து எனக்கு கண்டிப்பாக பதில் சொல்லணும். இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் உண்மை, உண்மை, உண்மை. நான் பொய்யானதெல்லாம் சொல்ல இங்கே விரும்பலை. ஆகையால் கமல் சார் வந்து எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு வந்து எப்படி இவங்களை வந்து இந்த கேண்டிடேட்டை வந்து இப்படி அறிமுகப்படுத்தலாம். Nassar அம்மா அப்பாக்கே பென்ஷன் கூட இல்லை. சரி, கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லை, ஏதோ பென்ஷன் வருது காப்பாற்றிப்பாங்க, அது கூட இல்லை. எதுனா ஒரு காசு எந்த ஹெல்ப்பும் இல்லை. நானும் எங்கள் வீட்டில் பிறக்கலன்னு வச்சுங்களேன், நானும் ஒரு பையன் இல்லை. சரி, எங்கள் அம்மா அப்பா நிலைக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் சார். நடிகர் சங்கம் பிரச்சனை நான் போயிட்டு வந்த பிறகு Nassar வந்து மாதம் மாதம் வந்து 25,000 ரூபாய் வந்து எங்கள் அம்மா எங்கள் அக்காவுக்கு பேங்க்கில் போடுறாரு, எங்கள் அம்மா செலவுக்காக. அந்த செலவு அது வந்து எங்கள் அம்மாவுக்கு சொல்லி எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு தான் எனக்கு இந்த விஷயமே தெரிய வரும். எனக்கு தெரிய வந்துச்சு. எனக்கு அந்த 25,000 ரூபாய் வந்து செப்டம்பர் 2017லேருந்து கொடுக்குறாரு. அதுக்கு என்ன கொடுக்குறாருன்னா, அந்த நடிகர் சங்க பிரச்சனை போயிட்டு வந்துட்டு பிறகு எங்கள் அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ 4 பேர் பஞ்சாயத்து பண்ணி ஒரு காசு கொடுக்குது நான் வாங்கணுமான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் அந்த காசு தொடலை, எடுக்கலை. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி என்னோட பேர பசங்களே பார்க்கல, எங்கள் Nassar என்ன நிலைமையில கூட எனக்கு தெரியாது, அவன் வீட்டுக்கு எங்கள் அம்மா போனதே இல்லை, ஒரு 2-3 தடவை போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ரிலேஷனே இல்லாத நேரத்தில் அவன் காசு என்னத்துக்கு சொல்லி எங்கள் அம்மா வந்து அது நிறுத்தி வச்சுருக்காங்க. அது வந்து தொடங்கவே இல்லை. இப்போ Nassar என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஃப்ரெண்டு மூலியமாக நான் வந்து கவனிச்சுக்கினே தான் வரேன்னு சொல்லியிருக்காரு. அது கவனிச்சுக்கினே வந்ததுன்னா அவரை மீது அந்த பேங்க் அக்கௌண்ட் காம சொல்லுங்கள். 94லேருந்து 2017 வரைக்கும் காமி சொல்லுங்கள். இப்போ வந்து நடிகர் சங்கம் போயிட்டு வந்த பிறகு தான் இது கொடுத்து வச்சிருக்காரு. அது கூட என்னத்துக்கு கொடுத்து வச்சிருக்காருன்னா, சரி நாளைக்கு இந்த பிரச்சனை வரும்னு அவருக்கு நல்லா தெரியும். நானும் எங்கள் அம்மா அப்பா கவனிக்கிறேன்னு சொல்கிறதுக்காக தான் அமைச்சிருக்காருண்டி. அது எங்கள் அம்மா எடுக்கவே இல்லை. வேணா எங்கள் அம்மா வந்து போய் கேளுங்க, எங்கள் வீட்டில் போய் கேளுங்க. இது மாதிரி முதலே தொந்தரவு பண்ணியே கொடுத்துருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ஒரு 25 வருஷமாக இல்லைம்மா நீங்கள் எடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு காசு கொடுத்துடுவேன், அது என்னோடய பொறுப்பு கொடுத்துருந்தா நான் நீங்கள் வந்து பேசியிருக்க மாட்டேன்ல. இப்போ நான் நடிகர் சங்கம் போயிட்டு வந்து பிறகு தானே கொடுக்கணும் ஒரு அம்மா அப்பாவுக்கு சொல்லி. இவருக்கு என்ன இவருக்கு பதில் இவருக்கு சார். இவன் வந்து என்ன சார் பண்ணுவான், இவன் என்ன தெரியுமா பண்ணுவான், அவன் பாத்ரூம் போகிறது எங்களுக்கு எப்படி தெரியுமா தெரியும், அவன் வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு மோந்து பார்ப்பான் சார். இவன் அப்போ தான் தெரியும் பாத்ரூம் போயிருக்காங்க எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நான் சாப்பாடு பியம் ஒரே வாசனை சார் எங்கள் வீட்டில். அவனுக்கு அவன் மனசாட்சியே இல்லையா சார்? அவங்களுக்கு மனசாட்சியே இருக்காதா? நாங்கள் எவ்வளோதான் கஷ்டப்படுவோம் நாங்கள் சொல்லுங்கள். இது எல்லாம் இப்போ என் தலையில் வந்துடுச்சு சார். அம்மா அப்பா அது என்னானே கவனிக்கலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க வந்து நாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? எனக்கு ஒரே கேள்வி திருப்பி திருப்பி கேட்பேன், என்ன பண்ணுவாங்க இவனுக்கு, என்ன பண்ணுவாங்க? எனக்கு 1000 ரூபாய் வாங்க முடியல. இவனுக்கு வந்து ஒரு 1000 ரூபாவும் ஃப்ரீ பாஸ் ஃப்ரீ டிக்கெட் வாங்க முடியல. Nassar நடிகராக இருந்து நான் சாதாரண குடும்பம் தான் வாங்கிட்டு இருப்போம். எங்கே போனாலும் Nassar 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 கிட்டத்தட்ட Nassar மாதிரி இருக்கிறதுனால எங்கே போனாலும் எனக்கு Nassarனு கேட்குறாங்க. என்ன ஆச்சு, என்ன ஏன் நீங்கள் இது மாதிரி கஷ்டமாக நீங்கள் கஞ்சுஸாக இருக்கீங்க நீங்கள் ஏன்? அவங்களுக்கு தெரியாது. இப்போ இனிமேலே தெரிய வரும். அவங்களுக்கு எல்லாருக்கும் புரியல, என்ன சார் நீங்கள் கஞ்சமாக இருக்கீங்க, நீங்கள் அப்படி நடந்து போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, அது எங்கள் கஷ்டம் அது. அதனால என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்தை கெடுத்து விட்டாங்க. இன்னொரு அண்ணன் இருக்கார், நாசருக்கு அடுத்தவர். அவர் வந்து ஒரு வேளை சாப்பாடே இன்றைக்கே பெரிய விஷயமா இருக்குது. அவருக்கும் Nassar ஒரு காலத்தில் உதவி பண்ணார். ஒரு 30 வருஷம் முன்னாடி வந்து ஒரு லேண்டு கொடுத்தார் அவருக்கு, ஒரு 2.5 ஏக்கர். அப்போ 80,000 ரூபாய் வாங்கினார், கொடுத்துட்டாரு. அது என்ன மாதிரி கொடுத்தாருன்னா, இந்த இடம் கொடுத்தா நீ வந்து இங்கே வரக்கூடாது, ஒரு கண்டிஷன் பேசிக்கில் கொடுத்துருந்தா அவனும் போகிறதில்ல. அவன் இன்றைக்கி வந்து ஒரு வேளை சாப்பாடுக்கும் கஷ்டப்படுறான். அது என்னது சொல்ல வரேன்னா, அந்த குடும்பத்தையே பார்த்துக்கிறாருல, நல்லா வசதியாக பார்த்துக்கிறாருல. நான் சொல்ல வரல, நான் சொன்னால் பொறாமைப்படுவேன்னுவாங்க. அவங்க எப்படி இருந்தாங்க, கமிலா எப்படி இருந்தாங்கன்னு அவங்க பின் வாழ்க்கை போய் ராயப்பேட்டையில் போய் கேட்டு பாருங்க, தெரியும், கண்டிப்பாக தெரியும். நான் சொல்ல வரல, இப்போ மீடியாவில் சொன்னால் நான் உங்களுக்கு கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ராயப்பேட்டையில் போயிட்டு ஆர்ஓ பிஸ்கெட் போய் கேட்டு பாருங்கள், அவங்க நிலைமை என்னன்னு இன்றைக்கி நிலைமை பாருங்கள். எல்லாத்தையும் மறந்துட்டு இன்றைக்கி எங்கள் குடும்பத்தை நாசமாக்கி விட்டுட்டு இன்றைக்கி அரசியலில் வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண போகிறாங்களாம், அவங்க ஜெயிக்க போகிறாங்களாம். என்னோட இது நாங்கள் யோசித்து ஓட்டு போகிறதுக்கு வந்து எல்லாருக்கும் கடமை இருக்குது. எல்லாருக்கும் கண்டிப்பாக ஓட்டு போட்டே ஆகணும். ஆனால் யாருக்கு ஓட்டு போடுறேன்னு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சுட்டு, நான் இந்த மீடியா மூலியமாக சொல்கிறேன், தயவுசெய்து யோசித்து போடுங்க. இது மாதிரி இவங்களாம் வந்தால் நாட்டுக்கு எதுவுமே செய்ய போகிறதில்ல. என்ன வெளிப்படையாக பேசுகிற இது மாதிரி இவனுக்கு என்னங்க பதில், இவனுக்கு என்னங்க சேர்ந்துருக்கணும்? நீங்கள் சொல்லுங்களேன், இவனுக்கு என்ன சேர்ந்துருக்கணும்? எனக்கு பார்த்தா எனக்கே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் உங்கள் கேள்வி கேட்கலாம்னா சொல்ல முடியல என்னால். எனக்கு சொல்லி சொல்லி
உங்க பின்னாடி யாரோ பேக்ரவுண்டில் யாரோ இருக்காங்களா? யாரோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா?
சார்
பேக்ரவுண்டில் யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா இப்போ உங்களுக்கு?
சார் எங்களுக்கு பேக்ரவுண்டுன்றது யாருமே இல்லை சார். எங்களுக்கு பேக்ரவுண்டுன்றது யாருமே இல்லை. எனக்கு வந்து ஒரு வார்டு
இல்லைங்க, இப்போ நீங்கள் தேர்தல் சமயத்தை பேட்டி கொடுக்குறீங்கல்ல, இப்போ எதிர்கட்சி இல்லை வந்து வேற ஏதாவது கட்சிக்காரங்க ஏதாவது போட்டி பண்ணாங்க
ஆமாம் சார், எங்கள் எதிர்கட்சிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை சார். அவங்க யார், அவங்க எனக்கு அவங்க யார், நான் யார், எப்படி அவங்க கனெக்ட் பண்ணலாம்? எதுனா பேசுனா அரசியல் நின்றுறாங்க. என்னோட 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 குரல் கொடுக்கக்கூடாதான்? எது பேசினாலும் அரசியல் அரசியல்னா அரசியல் யார் சார் வந்து கொடுத்துருவாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க சார். யார் கொடுப்பாங்க? இது வந்து நம்ம தமிழ்நாடுலன்னா
இல்லை, அவங்களுக்கு ஓட்டுலாம் போடக்கூடாதுன்னு கேம்பெயின் பண்ணுறீங்களா? அது சொல்லலாம்.
சார் ஓட்டு எப்படி சார்? எங்கள் ஃபேமிலி ஏன் சார் விட்டாங்க? எங்கள் ஃபேமிலி ஏன் விட்டாங்க?
சார், 25 இயர்ஸாக பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவங்க கேண்டிடேட்டாக அறிவிச்சதுனால நீங்க அவங்கள எக்ஸ்போஸ் பண்றீங்களான்னு கேட்குறாங்க.
ஆ இல்லை, கேண்டிடேட்டாக
இப்போ உங்க ஃபேமிலியே அவங்க ஸ்பிளிட் பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க வந்து அவங்க எம்பிலாம் ஆகக்கூடாதுன்றதுனால நீங்க சொல்ல வரீங்களா, இல்லை வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா?
இல்லை, எம்பி ஆகுறது மக்களோட தேர்ந்தெடுக்கிறது தான். எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, எங்கள் குடும்பத்தை வந்து பிரித்து எங்கள் சார், எங்கள் குடும்பத்துக்கு என்ன சார் வருமானம் தெரியுமா? எங்களுக்கு 20,000 ரூபா வாடகை வருது, அதுதான் எங்களுக்கு வருமானமே. வேறு எங்களுக்கு வேறு நான் வந்து நான் சொந்தமாக கட்டினேன், நான் ஒரு வீடு கட்டினேன். நல்லா நான் இது சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து நான் ஃப்ரான்ஸில் கொஞ்ச நாள் இருந்தேன். போயிட்டு பிறகு நான் வந்து நான் இப்போ நான் இருக்கிற வீடு வந்து இவர் வீடு, என் தம்பியோட எங்கள் அம்மா வாங்கி, எங்கள் அம்மா வந்து ஒரு காலத்தில் வந்து Nassar 50 ரூபா கொடுத்தான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, சரியா? அப்புறம் எங்கள் அம்மா ஒரு 50 ரூபா போட்டு இது மாதிரி இவனுக்கு இதெல்லாம் சொத்து இருக்குன்னு சொல்லி ஒரு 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 இடம் வாங்கினாங்க. வெறும் இடம் தான், ஒரு ஓலை வீடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சேன்னா, சரி நான் ஃப்ரான்ஸ் போய் ஒரு டைமில் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் சம்பாதிக்க ஆரம்பித்தேன். சம்பாதிக்க ஆரம்பிச்ச பிறகு நான் ஒரு வீடு கட்டினேன். நான் பெரிய வீடாக கட்டினேன். கட்டி இவன் பேரில் தான் நான் இன்னும் வச்சுருக்கேன். எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் சொன்னாங்க, வேண்டாம் உன் பேரில் அம்மா. நான் சொல்லிட்டேன் வேண்டாம், இது அவனோட வீடு, நான் அவன் வீட்டில் நான் இருக்கேன், அவனுக்கு பிறகு வேணால் நான் எடுத்துக்கலாம் கண்டி, இது அவன் வீட்டில் நானும் இப்போ நானும் எடுத்துக்கலாம், என் பையன் விரட்டி விட்டுருவான் சார் இவனே. நானும் என் பேர் எடுத்துன்னு வச்சுங்களேன், என் பையன் குழந்தை இப்போ 10 வயசில் இருக்கான். அவன் 16 18 வயசுல திருத்தி விட்டுருவான் என் பையன், என் தம்பியை. என் தம்பியை வந்து பிச்சைக்காரனாக விரும்பலை, நான் விரும்பவே இல்லை. என் தம்பி சார் எப்படி சார் விடுவேன் நான்? நாட்டில் பாருங்க, எங்கே போனாலும் வயசான பொம்பளை ரோடில் இருக்காங்க. இவங்களாம் கைப்படி ஆட்டம் கை விடப்படல. இவங்கெல்லாம் பசங்களை திருத்தி அனுப்பிச்சிருக்கிறது. நான் சரி இந்த மாதிரி செய்கிறான்னா ஏழைங்களை பண்ண மாட்டாங்களா சார்? இது இன்றைக்கி வரைக்கும் எங்கள் வீட்டில் எவ்வளோ கம்பல் பண்ணாங்க, வீடு அவன் பேரை மாற்றிக்கடா, நாளைக்கு பிரச்சனை வரும்டா, நாளைக்கு வந்து நீங்கள்லாம் வந்து ஒரு ஒற்றுமையாக இல்லை இப்பயே நான் சொன்னேன், அப்படி போட்டு சொத்து வேண்டாம் எனக்கு, இருக்க வரைக்கும் நான் இங்கே இவன் வீட்டில் இருப்பேன். இவனுக்கு பெருக்கணும்னா எடுத்துப்பக்கண்டி இவன் அரபிக் நான் வந்து அவன் எடுத்துக்க மாட்டேன், அவன் சொத்து எனக்கு வேண்டாம். இன்றைக்கி வரை நான் சார் இன்றைக்கி நான் நினச்சா நான் ஃப்ரான்ஸில் வந்து 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்த ஆள், புரியுதா? எல்லாத்தையும் வேண்டான்னு விட்டுட்டு நான் இங்கே வந்து இவங்களுக்கான உழைச்சின்னு இருக்கேன்.
இது நாசரே கேளுங்க, உண்மையா பொய்யான்னு. இது நாசரே கேளுங்க. இவருக்கு என்ன இப்போ வருமானம், இவர் ஃப்ரான்ஸ் போகிறது இல்லையே கேளுங்க. உண்மையாக இன்னைக்கு கூட நான் போகலாம்னு நினச்சேன் நான். இன்றைக்கி நாளைக்கு கூட நான் கிளம்பி போகலாம். ஏன் நான் என்ன என்னோட தாயை வந்து நான் விட்டு போக முடியாது. என்னதுன்னா அவங்கள எதுவும் பண்ண முடியாது. அவங்கள வந்து தண்ணி கூட எடுத்து வைக்க முடியாது. நான் எப்படி சார் விட்டு போக முடியும்? எனக்கு ஆசைனால எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஆசை எனக்கு. என் அம்மா வந்து எனக்கு தெய்வம் மாதிரி. எனக்கு வந்து ஈடு இல்லாத ஒரு எனக்கு வந்து அற்புதமான ஒரு அம்மா. அவனுக்கு கொடுத்து வைக்கல அவனுக்கு. நான் சம்பாரித்து நிறைய பேருக்கு உதவி தான் பண்ணியிருக்கேன், நிறைய உதவி பண்ணியிருக்கேன். வேணா நீங்கள், நான் மட்டும் தான் வந்தேன், இன்னும் என்னோட அண்ணன் இருக்கப்ப கேட்டு பாருங்கள். நான் வந்து பொய் சொல்ல முடியாது. என்னத்தினா அவர் பெரிய ஆள், நாளைக்கு என்ன வேணால் நடக்கலாம். என் மேலே கொலை முயற்சி கூட பண்ணலாம் அவங்க. அது நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு வந்து நாசர், கமிலா, அவங்க மச்சான் நவாஸ், இந்த 3 பேர் தான் இருப்பாங்கன்னு எனக்கு யாரும் என்னை டச் கூட பண்ண மாட்டாங்க. எனக்கு இது நடந்தாலும் இவங்க தான் பொறுப்பாக ஏற்றுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நான் ரொம்ப துன்பப்பட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப துன்பப்பட்டிருக்கேன். நான் துன்பத்திலே வாழ்ந்துட்டு இருக்கேன். என் வாழ்க்கையே ஒரு துன்பம் தான் கண்டி ஒரு இன்பமே இல்லை எனக்கு. அடுத்தவங்களுக்காக தான் நான் என்னை தேஞ்சி தேஞ்சி போயிருக்கேன்டி. எனக்கு நான் வந்து எனக்கு வந்து ஒரு அது ஒரு எனக்கு ஒரு ஆசை எனக்கு. ஏன்னா கேளுனா கேளுங்க சார்.
சரி, அவர் என்னதான் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சார் நாங்கள் செய்யணும்னு நினைக்கல சார். ஒரு 26 வருஷம் கடந்து போயிட்ட பிறகு எங்கள் அம்மா வந்து ஒரு அந்த டைமில் வந்து 45 வருஷம் 50 வருஷம் இருந்திருக்கலாம். அவங்க நிறைய கனவுகள் இருந்திருக்கலாம். எங்கள் பையன் நடிகன் ஆகிடுவார், நடிகன் ஆகிட்ட பிறகு நான் இப்படி அப்படி அவங்க எதுவுமே பண்ணாத இப்போ என்னத்துக்கு எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் கஞ்சி ஊற்றுனா பரவாயில்லடா, சந்தோஷமாக இருக்கலாம், அவன் பணம் எனக்கு வேண்டாம், நீ அப்படி மீறி நீ அவன் பணம் வாங்கணும்னு நினச்சானா அந்த பணம் நான் வாங்க மாட்டேன், நீ கூட வேணாம், நான் போய் தர்காவில் உட்காந்துக்கிட்டு நான் பிச்சை எடுத்துனா சாவண்டாக்காண்டி அவன் பணமே வேணான்றாங்க. காரணம் என்ன எனக்கு தெரியணும். ஒரு பையன் அவ்வளோ குடும்பம் பண்ணியிருக்காங்க அம்மாவை. உண்மையாக சொல்லுங்க, உண்மையாக இல்லையா சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்களேன். எங்கள் அம்மா வெளிப்படையான சொல்கிற வார்த்தை இது. நான் அவன் பணம் வாங்கவே மாட்டேன். என்னத்துக்கு எனக்கு நிறைய ஆசைகளாக இருந்துச்சு. ஒரு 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 டைம் நிறைய ஆசை. ஒரு நடிகனானே சார். எங்கள் அப்பா எங்கள் அம்மாக்கெல்லாம் காரில் போகணும். இவன் கார் பைத்தியம். இவன் யார் கார் வந்தாலும் எங்கள் தெரு நின்னா தான் ஏறி போய் உட்காந்துப்பான் இவன் சார். இன்னொன்று பண்ணுவான். இவனுக்கு சுயநலம் சரியில்லை. குழந்தையிலேருந்து ட்ரெஸ் கேட்டு அப்படியே போவோம். நீங்கள் வந்து அக்கம் பக்கம் கேட்டால் தெரியும். சார் இதெல்லாம் நாசருக்கு கொஞ்சமாக இருக்கு. அவனோட தம்பி தானே சார். இப்போ நாளைக்கு வந்து இப்போ வந்துடுச்சு. யாருக்கு அசிங்கம் அது? யாருக்கு அசிங்கம் சொல்லுங்கள். இவங்க வந்து நாட்டுக்கு என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள். இப்போ நாட்டுக்கு வந்து கமிலா மேடம் என்ன பண்ண போகிறாங்க? இதெல்லாம் வெளியே போவோம், அவன் தம்பி சொல்லி அவனை கட்டுப்பாட்டில் வச்சுருந்துக்கலாம் இல்லையா? ஆமாம் சொல்லுங்கள் சார். வேறு என்ன?
தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா?
அரசியல் சார் வீட்டுக்கே பண்ணாதவங்க, வீட்டுக்கு வந்து சுத்தமாக பண்ணல, நான் பொய் சொல்ல முடியாது. உட்காந்துங்கன்னு வந்து அரசியல் தகுதினா தகுதி வேணும். படிக்காதவங்களும் நிற்கிறாங்களே, படிக்காதவங்க நிற்கிறாங்களே, 10th படிக்கிறவங்க நிற்கிறாங்க, +2 படிக்கிறது அவங்களாம் தகுதி இருக்குது. நீங்கள் படிச்சுட்டா மட்டும் அறிவு வந்துடுன்றீங்களா? நீங்கள் எம்ஃபில் பண்ணியிருக்காங்க அவங்க, அதனால அவங்க படித்து மேதையாகிடுவாங்களா? மேதையானா இந்த கண்டிஷன் அவங்க அம்மா அப்பா வச்சிருக்கூடாது. நீங்கள் சொல்லுங்கள். நான் அப்படி சொல்ல, யார் வேணால் நிற்கலாம். இப்போ நானே அந்த தொகுதியில் நின்னா இந்த பிரச்சனை வெளியே போச்சுன்னா அவங்களோட நான் அதிகமாக ஓட்டு வாங்க முடியும். என்னால் சுயேட்சாவே நின்னாலே என்னால் அவங்களால கண்டிப்பாக அதிகமாக ஓட்டு வாங்க முடியும். முடியாதுன்றீங்களா நீங்கள்? அப்புறம் எனக்கு கேண்டிடேட்டுக்கு என்ன தகுதின்றீங்களே? தகுதின்றது வந்து ஒரு மனசில் வந்து இறக்கத்தன்மை வேணும், புரியுதா? சும்மா படிச்சுட்டேன், நான் நாசரோட பொண்டாட்டி, நான் வந்து நல்ல வசதியாக இருக்குது, அதெல்லாம் தகுதி இல்லை. தகுதி என்ன தெரியுமா? நீங்களும் நானும் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும், அதுதான் தகுதி. நான் சொல்கிறது தப்பா இல்லையா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். நான் படிச்சுட்டேன், நான் கமல்ஹாசன் சார் கட்சியில் இருக்கேன், நான் வந்து பெரிய நடிகரோட ஆட்சி, அது தகுதியே இல்லை. அப்போ மீதி நடிகர் ஒய்ஃப்லாம் இருக்காங்களே, அவங்க ஏன் வரல? இருக்காங்களே, ஏன் வரல? நீங்கள் சொல்லுங்களேன். எத்தனையோ நடிகர் இருக்காங்க, ஏன் அவங்க ஒய்ஃப்லாம் கூட்டின்னு வரல? சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்களேன். தகுதியை பற்றி கேட்டால் சொல்கிறேன். அது எனக்கு ஒரு ஆன்சர் வேணும்ல. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு ஒரு ஆன்சர் வேணும்ல. இன்னும் அவங்க தகுதி இருக்குது, நான் கேட்குறேன், என்ன தகுதி இருக்குது? இந்த நிலையில பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு தகுதி இருக்குன்றீங்களா? சொல்லுங்களேன். இல்லை, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல சார், நான் கேட்க, அதாவது நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க, அதாவது இன்னைக்கு தான் நீங்க சொல்றீங்க, இதுக்கு முன்னாடியே கூட நீங்க சொல்லிருக்கலாம்.
ஆ
அவங்க வேட்பாளரா நின்ன பிறகு தான் நீங்க சொல்றீங்க.
சார், நான் வேட்பாளர் சார், வேட்பாளர் வந்து கமிலா மட்டும் தான் வேட்பாளரா?
அதுக்கு தான் கேட்டேன். நீங்க அந்த வேட்பாளர் நிக்க கூடாதுன்றதுக்காக நீங்க அதுக்கப்புறம் தானே.
எத்தனை பேர் இருக்காங்க அந்த வேட்பாளர் அந்த இடத்துல? அவங்களும் தகுதி தானே நினச்சி நிற்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து கமிலா மற்ற அந்த இடத்துல எப்படி ஒரு 20 பேர்னா நிற்பாங்க, சுயேட்சை கூட நிற்பாங்க, அவங்களும் தகுதி உள்ளவர்கள் தானே. நாசரோட அந்த கமிலாவோட பேக்ரவுண்ட் என்னன்னா நாசரோட ஒய்ஃப். வேறு என்ன தகுதி இருக்குது சொல்லுங்களேன்? என்ன நீங்கள் சொல்லுங்கள், வேறு என்ன தகுதி இருக்குது? அது மட்டும்தான், வேறு என்ன தகுதி எதுவுமே இல்லை. தகுதினா இவங்களும் சரியாக வச்சுருந்துருக்கணும். நான் இன்றைக்கி வந்து நான் இப்போ மேடையில் வந்து பேசுகிறதுக்கு நீங்கள் இடம் விட்டு இருக்கக்கூடாது எனக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கரெக்டாக இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், என்ன அவங்களுக்கு தகுதி இருக்குது? நான் கேட்குறேன், என்ன தகுதி இருக்குது? அவங்க பின் வாழ்க்கையை போய் பாருங்கள். நீங்கள் அவங்க தகுதி இருக்காங்களா இல்லையா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
Okay sir, thank you.
Okay sir. Sir நான் எதனா தவறுதலாக பேசினா கொஞ்சம் மன்னிச்சுங்க சார். நான் முதல்ல பேசுனது எனக்கு புரியல. ஆனால் உங்களால் நிறைய ஷேர் பண்ணணும். எனக்கு பர்சனலாக என்னை பற்றி தப்பாக இப்போ வெளியாகும். Nassar வந்து இப்போ வந்து என்னை அது தப்பாக ப்ரிப்பேர் பண்ணுவார். அது நிரூபிக்கலைன்னா நாசரோட பர்சனல் திங்ஸ்லாம் நான் எடுத்து விடுவேன். புரியுதா? என் தப்பாக சொன்னால் அது நிரூபிக்கணும். இல்லைன்னா நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு வந்து மக்கள் தான் எனக்கு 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 என்னோட சொந்தம், நாசர்லாம் இல்லை. அதனால தயவுசெய்து நாசருக்கு என்ன பதில் சொல்கிறாரோ அதுக்கு அவர் கரெக்டாக சொல்லணும். சும்மானாச்சும் எதனா சொன்னான்னா நான் சும்மா விட மாட்டேன். தயவுசெய்து இன்றைக்கி வந்து நீங்கள் தொடர்பில் இருங்க தயவுசெய்து. கண்டிப்பாக ப்ளீஸ் சார். Thank you.
Today சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.